Suriya Maari சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியே வந்து போகிறது இல்லை, என்ன காரணம்னே தெரில. நீங்கள் பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம சூர்யா வந்து கேட்குறாங்க, சங்கரபாணி வந்து அங்கேருந்து வந்ததுக்கப்புறம், என்ன மாமா இப்போ தெளிவாக இருக்கீங்களா? எப்படியோ ஸ்ரீஜா ஆசினி பண்ண புண்ணியத்தால் நான் வந்து தப்பிச்சிட்டேன். எனக்கே மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் தான் என்னை காப்பாற்றுறாங்க, அவங்களுக்கு தான் என்னோடய கிரெடிட். அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்காக அதை சாப்பிட்டீங்க? இல்லை மாப்பிள்ளை, பார்க்குறதுக்கு தேன் போல் இருந்துச்சா, தேன் பாட்டில் எடுக்கிறதுக்கு பதிலாக வந்து கை தட்டி விட்டு இந்த பாட்டில் கை வச்சுட்டேன், தேன் தான் நம்ம செக் பண்ணுறோமேன்னு சொல்லி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் என்னடா அது தேன் பாட்டில் அங்கே இருக்கேன்னு சொல்லி இது என்ன ஏதுன்னு பார்த்தப்ப தான் எனக்கு தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. முதல்ல இந்த விஷயம் எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா. இதை கேட்டோன்னே, மாப்பிள்ளை நான் ரொம்ப முடியாமல் இருக்கேன், இதில் நீ வேற வந்து தொண தொணன்னு கேட்டுட்டு இருக்காத, எதுவாக இருந்தாலும் நான் தூங்கி எழுந்ததுக்கப்புறம் கேட்கலும் மாப்பிள்ளை, நான் கொஞ்சம் ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து குடுக்குன்னு போகிறாங்க. சங்கரபாணி உனக்கு எதுவும் ஆகலைல்ல, ஜஸ்ட்டு மிஸ்ஸு, இல்லாட்டி ஏதாவது பிரச்சனையாக இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. அந்த மோகினி எங்கே இருக்கா, அவளை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து போகிறாங்க நம்ம சங்கரபாணி. ஏய் உன்னை நாங்கள் எங்கள் வேலைக்காக வந்து கூட்டிகிட்டு வர சொன்னோமா, இல்லை எங்களையே அமுச்சு வைக்கிறதுக்காக வந்து கூட்டிகிட்டு வர சொன்னோமா? ஃபஸ்ட்டு வாட்டி நீ தோற்று போயிட்ட, ரெண்டாவது வந்து தாராவை அமுச்சு வச்சிருப்ப ஜஸ்ட் மிஸ், மூணாவது ஆல்மோஸ்ட் நான் போயிட்டேன், என்னை திருப்பி வந்து கூட்டிகிட்டு வந்தது என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் தான், ஆஸ்னியும் ஸ்ரீஜாவும் தான். அவங்க மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா? சாரி சங்கரபாணி, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கேஷுவலாக பேசுகிறாங்க. அந்த பொம்மை இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏண்டி கேஷுவலாக பேசிகிட்டு இருக்க, இன்னொரு சந்தர்ப்பம் கொடுங்க, நான் வந்து எப்படி இருந்தாலும் ஜெயிச்சு காட்டிடுவேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, என் பவர் என்னன்னு தெரியாமல் பேசுறிய, நீ உன்னோட பவருங்கிற என்னென்னமோ சொல்கிற, ஆனால் ஏதாவது ஒன்று உருப்படியாக செய்ய முடிஞ்சிச்சா உன்னால், இந்த வாட்டி நம்புங்க அப்படின்னு சொல்லும்போது, இதான் உனக்கு கொடுக்குற கடைசி சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தில் நீ ஜெயிச்சாகணும் சிஸ்டர், இவ மட்டும் தோத்தான்னு வச்சுக்க, இவளையும் சரி அந்த சாமியாரையும் சரி நம்ம உண்டுலன்னு ஆக்கக்கூடாது, இவங்க ரெண்டு பேரையும் பத்திரமா வந்து நம்ம அமுச்சு வச்சிடணுங்கிற மாதிரி தான் சங்கரமணி வந்து கோவத்தில் வந்து போகிறாங்க. கோயிலுக்கு வந்து கிளம்புறாங்க நம்ம ஒட்டுமொத்த குடும்பமும் மாரியிலேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து தாரா வந்து பேசுகிறாங்க. இப்போ தெய்வியம்மா இங்கே தனியாக தான் இருக்காங்க, பார்வதி தான் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பெருசாக எதுவும் தெரியாது, நீ நினச்ச காரியத்தை ஈஸியாக சட்டுன்னு செய்யலாம், சரியா முடிச்சிருப்பல்ல, வெற்றி நிச்சயம், நீங்கள் போயிட்டு வாங்க, நல்ல நியூஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. சூர்யா மாரியிலேருந்து எல்லாரும் வந்து ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க கோயிலுக்கு எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற நிர்வாகிகள்லாம். ஒரு பக்கம் நம்ம ரஞ்சித் இருக்கார்ல, காலில் வந்து கட்டு போட்டுட்டு இருந்தார்ல, அவர் வந்து கத்திக்கிட்டே இருக்காரு. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி, என் வயசு என்ன தெரியுமா, 65, நானே பேசாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், உனக்கு என்னையா இப்படி கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு என்னப்பா நீ கத்தாமல் இருக்க, நீ தான் கத்திக்க, நான் உன்னை என்ன எதுக்குன்னு கேட்கல, ஆனால் எனக்கு தானே தெரியும் வலினா என்னென்னு அப்படின்னு சொல்லும்போது நர்ஸ் வந்துடுறாங்க. உனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா, இல்லை என்னை பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதா, காலில் சுளுக்கு தான் இருக்குது, அதுக்கு இப்படி சீன் போட்டுக்கிட்டு இருக்க, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, சிஸ்டர் வலிக்குது சிஸ்டர், ஏதாவது ஒன்று பண்ணுங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம வெண்ணிலா வந்து வந்துட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வெண்ணிலா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சு, தயவு செஞ்சு இவனை கூட்டிகிட்டு போயிடுங்க, அப்போ தான் நாங்களும் இங்கே இருக்கிற நர்ஸும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும். இவன் தோண தோணன்னு பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான், கத்திக்கிட்டே இருக்கான். சரி நான் இவரை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ கூட நான் போகணுமா, ஐயோ ஏற்கனவே இவ கூட போய் தான் எனக்கு காலில் வந்து கட்டு போட்டாச்சு, இவ கூட இப்போ நான் திருப்பியும் போனேன்னு வச்சுக்கோங்க சிஸ்டர், அதுக்கப்புறம் கைக்கும் ஏதாவது பண்ணி விட்டுருவா, ஐயோ இவகிட்ட போகிறதும் ஒன்று தான், நான் பேசாமல் இங்கே இருக்கிறதும் ஒன்று தாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நீ வந்து தான் ஆகணும், வரலன்னா போ அப்படின்னு சொல்லும்போது, சிஸ்டர் இப்போ வேறு ஆப்ஷனில் வேறு வழி இல்லையா, என்ன நீங்கள் கொண்டு போய் வீட்டில் வந்து ஒப்படைக்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, அதுதான் என்னோடய வேலையா, பார்த்துக்க, இதே மாதிரி பேசிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் சரி வராது அப்படின்னு சொன்னோன்னே, சரின்னு அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் இவனை இப்போதைக்கு இந்த இடத்த விட்டு அனுப்பிச்சி வைங்க, அதுதான் எங்களுக்கெல்லாம் நிம்மதியாக இருப்போன்னு சொன்னோன்னே ஷோல்டரை பிடிச்சிட்டு அப்படியே தயங்கி தயங்கி வந்து நடந்துக்கிட்டே இருக்காங்க. ஆட்டோவில் ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இப்போ கத்தாமல் சைலண்டாக தான் இருக்காங்க. ஆட்டோ வந்து மேடும் பள்ளத்துலேயும் வந்து போது போல இருக்குது. வெண்ணிலா மாட்டுக்கும் இந்த பக்கம் ஓரமாக தான் உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க தான் உட்காந்து இடிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கா, தள்ளி உட்கார மாட்டியா, இது 10 அடி சீட்டு இல்லாமா, ஒரு சீட்டுக்கும் இன்னொரு சீட்டுக்கும் கேப்பு 2 இன்ச்சு 3 இன்ச்சு தான் இருக்குது. ஆட்டோ வந்து குலுங்குது இல்லை, அப்படி இருக்கும்போது என்னால் எப்படி இடிக்காமல் இருக்க முடியும் அப்படின்னு நம்ம ரஞ்சித் வந்து சொன்னோன்னா அப்படியே வீட்டில் வந்து ஒப்படைக்கிறாங்க. பத்திரமா வந்து வந்தாச்சு, இங்கேருந்து போகலாமா, வீட்டுக்குள்ளே வந்து என்னை உள்ளே விட்டுட்டு போனோன்னே பெட்ரூம்குள்ளே வந்து அப்படியே உட்கார வைக்கிறாங்க. காலையும் தூக்கி வைக்கணுன்னே அப்படியே ரெண்டு காலையும் வந்து தூக்கி வைக்கிறாங்க. அந்த காலில் தான் அடிபட்டிருக்கு, முடியலம்மா என்ன பண்ணுறது, ஒரே காலில் தயங்கி தயங்கி வந்தல்ல அதனால தான். என்னது தயங்கி தயங்கியா, தாங்கி தாங்கின்னு வந்தேன்னு சொல்கிறா, என்னடா நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, ஏ நான் எவ்வளோ பெரிய வழக்கறிஞர் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னெல்லாம் நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பெல்லாம் சூர்யா வந்து கொடுத்துருக்காரே, நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து வெண்ணிலா பேசிட்டு அங்கேருந்து போகலான்னு இருக்கிறப்ப, ஏய் எனக்கு சமைச்சாலாம் தரமாட்டியா, என்னால் எப்படி கிச்சனுக்கு போக முடியும், ஆமாண்டா உனக்கு சமைச்சு ஆக்கி போட்டு உன்னை பத்திரமா வந்து பார்த்துக்கணுமா, பார்த்துக்கிட்டா நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. அந்த ரஞ்சித்து இதை கேட்டோன்னே, சாப்பாடு எங்கேயாவது ஆர்டர் பண்ணி சாப்பிடு, எனக்கு ஆர்டர் பண்ணிலாம் சாப்பிட தெரியாது, அப்போனா நீ சும்மானு இருப்பா நான் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து திட்டுறாங்க. வெண்ணிலா போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி வராங்க. என்ன வார்த்தை சொல்லி திட்டின, இனிமேட்டு ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணான்னு வச்சுக்கேன் நான் உன்னை உண்டலன்னு ஆக்கிறேன்னு சொல்லி கண்ணா முன்னான்னு வந்து வெண்ணிலா வந்து திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஒரு பக்கம் பாட்டெல்லாம் வந்து சூப்பராக பாடிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாறி. அதே மாதிரி கோயிலில் வந்து முதல் மரியாதை வந்து கொடுக்குறாங்க. சிஸ்டர் அங்கே என்ன நடந்திருக்குன்னு தெரியவே இல்லையே சிஸ்டருங்கிற மாதிரி யோசிக்கும் போது கரெக்டாக வந்து தாரா தானே சொல்லிட்டு போனாங்க, இப்போதைக்கு வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க, தேவி அம்மாட்ட தான் தனியாக இருப்பாங்க, நீ நினச்ச காரியத்தை வந்து செஞ்சிரு மோகினி அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ஏதோ ஒரு பொருளை வந்து எடுத்துகிட்டு அப்படியே ஸ்டெப்பில் வந்து படிமேல படியாக வந்து வராங்க. பாப்பா அப்பான்னு பார்த்து மோகினியை பார்த்து தான் ஃபீல் பண்ணி அழுவுது. இது தெரியாமல் நம்ம பார்வதி வந்து தப்பாக புரிஞ்சுட்டு பசிக்குது போல இருக்குன்னு சொல்லி கிச்சனுக்கு வந்து பால் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. பீடிங் பாட்டிலில் கஷ்டப்பட்டு பாலை ஊற்றி அப்படியே வந்து பாட்டிலை வந்து கவர் பண்ணி அப்படியே எடுத்துகிட்டு வராங்க. ஸ்லிப் ஆயிடுறாங்க. சேரும் கீழே வந்துடுது. அதே மாதிரி பால் வந்து லெஃப்ட் சைடில் வந்து கீழே இருக்குது. அவங்க full and full right side வந்து தேடுறாங்க. சேரை வந்து நிமித்தி வச்சிடுறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் வந்து பால் எடுத்தோன்னே அப்படியே ஏஞ்சி போகிறாங்க அந்த பீடிங் பாட்டில் எடுத்துக்கிட்டு. பரவாயில்ல இப்படியே பால் கண்டுபிடிச்சாச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல குழந்தைகிட்ட வந்து கரெக்டாக போகிறப்ப இது மாதிரி அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாகிடுது போல இருக்குது கையில். இதை பார்த்தோன்னா யார் நீ, இங்கே யார் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ நாளாக பொம்மையில் தானே பார்த்துட்டு இருந்தோம், இப்போ அவங்களோட ஒரிஜினல் கெட்டப்புக்கு வந்து வந்துடுறாங்க. நான் வந்து மோகினி, இவங்களை அமுச்சு வைக்க தான் நான் வந்திருக்கேன், மரியாதையை கொடுன்னோன்னே என்னாலாம் கொடுக்க முடியாது, என்னையும் நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி பார்வதி வந்து மல்லு கட்டுறாங்க. மோகினியோட சண்டை போடுற மாதிரி காட்டுறாங்க. எப்படி இருந்தாலும் பார்வதிக்கு வந்து சக்தி கொடுத்துருவாங்க, இல்லை தேவி அம்மா வந்து வரப்போகிறாங்க ரொம்ப நாள் கழிச்சு. அந்த மோகினியை வந்து உண்டலன்னு ஆக்குவாங்க, இல்லாட்டி கற்பனாசாமி வந்து சாட்டை எடுத்து சும்மா உரி உரின்னு உரிக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.